கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகள். இந்த புதிய வருடத்திலும் அப்பா புதிய புதிய ஆசீர்வாதத்தினாலும் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய ஆண்டுல ஆசீர்வதிப்பாராக. இந்த வருடத்துக்கான அப்பா நம்ம கொடுக்கிற வாக்குத்தத்தம் யோவான் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம், John eleventh chapter verse forty. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இந்த புதிய ஆண்டுல அப்பா சொல்றாங்க, நீங்க விசுவாசிச்சீங்கன்னா அப்பாவுடைய மகிமையை காண்பீங்க. இந்த ஆண்டு ஒரு விசுவாசத்தின் ஆண்டு. இத்தனை ஆண்டுகளாக நீங்க என்னென்ன ஆசீர்வாதத்தை பெறவில்லையோ அதற்கு தடையா இருந்தது உங்களுடைய அவிசுவாசம். அற்ப விசுவாசிகளே என்றுதான் சொல்லி சீசரை குறித்து அப்பா சொல்றாங்க. இன்னைக்கும் உங்களுடைய எல்லா அவிசுவாசத்தையும் எடுத்து போட்டு இந்த புதிய ஆண்டுல அப்பா உங்களை நன்மையினாலும் கிருபையினாலும் நிரப்புவார். யோனாவுல மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், Jonah chapter three verse five. Nineveh அழிக்கப்படும் என்று சொல்லி யோனா சொல்லும் பொழுது அந்த மக்கள் என்ன பண்றாங்க? அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, புறஜாதியாரா இருந்தாலும் தேவனை விசுவாசித்தார்கள். விசுவாசித்து உபவாசம் செய்யும் பொழுது அந்த நினிவே பட்டணம் அழியும் இருந்ததை பத்தாவது வசனம் கடைசி லைன்ல பாத்தீங்கன்னா அதை செய்யாதிருந்தார். அந்த நினிவே பட்டணம் அழிக்கப்படாமல் போயிடுச்சு. ஒரே காரணம் என்ன? அவங்களுடைய விசுவாசம். அதே போல தானியேலை நம்ம பார்க்கலாம். தானியேல் சிங்கங்கையிலிருந்து தப்பிப்பாரு. அப்போ நீங்க தானியேல் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், டேனியல் சிக்ஸ் டுவெண்ட்டி த்ரீ. அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியிலிருந்து தூக்கிவிட சொன்னான். அப்படியே தானியேல் கெபியிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இங்க தானியேல் விசுவாசித்தபடியால தான் தானியேலுக்கு ஒரு சேதமும் வரவில்லை. அதனாலதான் இந்த புதிய ஆண்டுல அப்பா பாத்தீங்கன்னா அந்த விசுவாசம் ரொம்ப முக்கியம். அந்த யோனா மக்களாக இருக்கட்டும், இங்க தானியேலா இருக்கட்டும், அடுத்து மோசே கூட நம்ம பார்க்கலாம். அவரும் அவிசுவாசத்தினாலதான் எங்க போல, கானான் தேசத்துக்கு போகவில்லை. எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், நம்பர்ஸ் டுவெண்ட்டி வெர்ஸ் டுவெல். நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்கு நீங்கள் அவர்களை கொண்டு போவது இல்லை. இங்க மோசேயை பார்க்கிறோம். மோசேக்கு என்ன சொல்றாங்கப்பா? நீங்க அவிசுவாசம். எட்டாவது வசனம் வெர்ஸ் எயிட்ல கண்மலையை பார்த்து அப்பா பேச சொல்றாங்க. ஆனா வெர்ஸ் டென் எட்ட பத்தாவது வசனத்துல கலகக்காரரை கேளுங்கள். அந்த மக்கள் என்ன பண்றாங்க, அவங்கள ரொம்ப டென்ஷன் பண்றாங்க. அதனால அந்த டென்ஷன்ல என்ன பண்றாரு அப்படின்னா, பதினோராம் வசனம் வேர்ஸ் லெவன்ல அப்பா பேச சொல்றாங்க, அவர் அடிச்சுட்டாரு. அப்பாவோட வார்த்தையை அவர் என்ன பண்ணல, விசுவாசிக்கல. அது விசுவாசிக்காதனாலதான் அவர் எங்க போகல, கானான் தேசத்துக்குள்ள போகவில்லை. ஸ்தோத்திரம். இப்பொழுதும் அப்பா சொல்றாங்க, இந்த புதிய ஆண்டுல நீங்க அப்பாவை என்ன பண்ணுங்க, விசுவாசிங்க. விசுவாசிக்கும் பொழுது ஏசப்பா அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறாங்க. யோனா மக்கள் விசுவாசிச்சாங்க. விசுவாசிச்சதுனால அந்த நினிவே பட்டணமே காக்கப்பட்டது. அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தி ஒன்று, ஆக்ட்ஸ் சிக்ஸ்டீன் தேர்ட்டி ஒன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஸ்தோத்திரம். ஏசப்பா சொல்றாங்க, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணணும், நீங்க விசுவாசிக்கணும். விசுவாசிக்கும் பொழுது நீங்களும் உங்கள் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இந்த ஆண்டு நீங்க மட்டும் இல்ல, உங்க குடும்பத்தையே, உங்க கணவர், மனைவி, பிள்ளைகள் எல்லாரையும் ஏசப்பா என்ன பண்ண போறாங்க, ரட்சிக்க போகிறாங்க. யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம், ஜான் சிக்ஸ் ஃபார்ட்டி செவன். என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவனுக்கு, ஏசப்பா கிட்ட விசுவாசமா இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்பா கிட்ட விசுவாசமா இருந்தா என்ன கிடைக்கும்? சொர்க்கம், மோட்சம், பரலோகம் கிடைக்கும் என்று சொல்லி மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். நீங்க பைபிள்ல பாத்தீங்கன்னா ஆவியின் கனி இருக்கும், ஒன்பது கனி. ஆவியின் வரங்கள் ஒன்பது இருக்கும். எல்லாவற்றிலும் என்ன வரும்? விசுவாசம் வரும். விசுவாசம் ரொம்ப முக்கியம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். கடைசியா ஒரு வசனம் பார்த்து நம்ம இந்த புதிய வருடத்துக்காக நாம் ஜெபிக்கலாம். யோவான் மூன்று பதினாறு, ஜான் த்ரீ சிக்ஸ்டீன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ, யாரா இருந்தாலும் அப்பாக்கு கவலை இல்லை. ஏசப்பாவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அதனாலதான் விசுவாசம் ரொம்ப முக்கியம். விசுவாசம் நிச்சயமாக நமக்கு வேண்டும். இந்த புதிய ஆண்டுல நீங்க வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தினால அப்பா உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போறாங்க. இப்பொழுதும் நாம் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த புதிய ஆண்டுல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல அழைத்து கொண்டு வந்திருக்கிறீரப்பா.
இந்த புதிய ஆண்டிலும் உம்முடைய நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போகிறீர். ஆம் தகப்பனே, அதற்கு என்னுடைய பிள்ளைகளுக்கு விசுவாசம் வேண்டும் என்று நீங்க இந்த காலை நேரத்துல இந்த புதிய ஆண்டுல சொல்றீங்கப்பா. என் பிள்ளைகள் அற்ப விசுவாசத்தினாலதான் இவ்வளவு நாள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. இந்த ஆண்டு என்னுடைய பிள்ளைகள் எல்லா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிற தேவன், விசுவாசம் தான் அதற்கான வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறது என்று சொல்லி உங்களுடைய பிள்ளைகளோடு கூட பேசியிருக்கீங்கப்பா. வேதத்தில் ஒரு மனிதனை பார்க்கிறோம். என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று கேட்கிறான்ப்பா. இன்னைக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற எல்லா அவிசுவாசத்தையும் நீங்க எடுத்து போடுகிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய ஆண்டுல அவங்களுக்கு ஒரு நன்மை கூட குறைபடாதபடி எல்லாவற்றையும் நிறைவாக்குகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது உங்களுடைய தழும்புள்ள கரம் யாரெல்லாம் வியாதியோட கூட பார்த்து கொண்டிருக்காங்களோ, யாரெல்லாம் வியாதிப்பட்டவர்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ, இப்பொழுதே உங்களுடைய ஜீவன் ஒவ்வொருக்குள்ள இறங்குகிறதற்காய், அதே போல தேவாதி தேவனுடைய வல்லமை ஒவ்வொரு வீட்டிலும் ஆமராஜா யார் யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கலாம் அவங்க குடும்பத்தின் மேல் இறங்குகிறதற்காய் நன்றி. நீங்க சொல்றீங்க நானே ரட்சிப்பேன் என்று சொல்லி குடும்பத்துல கணவரை ரட்சிக்கிறதுக்காய் சோத்திரம், மனைவியை ரட்சிக்கிறதுக்காய் சோத்திரம், பிள்ளைகளை ரட்சிக்கிறதுக்காய் சோத்திரம். யோசுவா சொல்வது போல நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று இந்த ஆண்டு குடும்பமாய் உமக்கென்று சாட்சியாய் நீங்க நிறுத்துகிறதுக்காய் சோத்திரம். இந்த ஆண்டு உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய மகிமையை காண போகிறதுக்காக சோத்திரம். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். மீண்டுமாக உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Praise the Lord.